பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் kalaignar பாணியில என்னுடைய மூச்சிருக்கும் வரை நான் தான் பாமகவுடைய தலைவராக இருப்பேன், mk stalin அவர்கள் போல அன்புமணி செயல் தலைவராக செயல்பட வேண்டும் அப்படின்னு அதிரடி காட்டியிருக்காரு ஜூன் 26ஆம் தேதி பத்திரிகையாளர்கள் சந்திப்புல. அது மட்டும் இல்லாம kalaignar இருந்தவரை ஒரு முணுமுணுப்பு கூட காட்டினதில்ல mk stalin அப்படின்னு அன்புமணிக்கு அட்வைஸ் செஞ்சிருக்காரு. ஏன் இந்த அளவுக்கு கோவப்பட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தா, சத்தம் இல்லாம மருத்துவர் ராமதாஸ் பக்கம் யாரும் சேரக்கூடாது அப்படின்னு அந்த வேலையில தீவிரம் காட்டியிருக்காங்க. குறிப்பா திருமதி sowmya anbumani பாமகவுக்காக ஒரு காலத்துல செயல்பட்டவங்க, அவங்களெல்லாம் தொடர்பு கொண்டு இங்க வந்துருங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மறைந்த திரு kaduvetti guru அவர்களுடைய குடும்பத்தினரையும் தொடர்பு கொண்டு நீங்க இங்க வந்துருங்க, அதாவது மகன் மகள் கிட்ட இங்க வந்துருங்க பாமகவுல, அன்புமணி அவர்கள் தான் அவங்க எதிர்காலம் இருக்கு, என்ன உங்க பிரச்சனைனாலும் நாங்க தீர்த்து வச்சிடுறோம், பழசெல்லாம் மறந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதை மறக்க சொல்றீங்க, நாங்க இப்பவே நல்லா தான் இருக்கோம், இப்போ உங்களுக்குள்ளார பிரச்சனைன்னு உடனே மட்டும் எங்களை கூப்பிடுறீங்களா அப்படின்னு இவங்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு தான் sowmya anbumani அவங்களுடைய தரப்புல இங்க வரலினாலும் பெரியவர் பக்கம் நீங்க போயிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ராமதாஸ் அவருடைய காதுக்கு போகவும் தான் கோபம் குறையாம தன்னுடைய நிலைப்பாட்டுல உறுதியாகவும் ஆகியிருக்காரு. இனி எந்த காலத்திலும் அன்புமணிக்கு பதவியை விட்டுத்தர முடியாது அப்படின்னும் கரார் காட்டியிருக்காரு அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிந்த தைலாபுர வாசிகள்.